Hi guys, நம்ம கிச்சனோட பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பாசி பயிரில் தான் இட்லி செய்ய போகிறோம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சுட்டோம். இப்போ இது மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம பச்சை பாசி பருப்பாக நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இது வந்து நல்லா விஸ்கு வச்சுட்டு நல்லா அடிச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் கை விடாமல் அடிச்சிட்டு எடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கோம், அது இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து 3/4 கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கோம், அது இது கூட போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கப்பு ஊற்றாத, ஒரு அரை கப்பு காமிச்சியா? ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு இருக்கட்டும். வெஜிடபிள் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, கேரட்டு துருவி வச்சுருக்கேன், கார்ன் எடுத்து வச்சுருக்கேன், பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிடலாம் இது கூட. இப்போ இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சாப்பர் இருந்தால் சாப்பரில் போட்டால் ரொம்ப நைஸாக இருக்கும். எங்கள்கிட்ட சாப்பர் உடஞ்சி போயிடுச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும், மூடி வைக்கலாம். இப்போ வந்து நம்ம இட்லி தட்டில் நெய் தடவிக்க போகிறோம். இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மாவு கரைச்சி வச்சது நம்மளோட தட்டில் 14 இட்லி இருக்குது, கரெக்டாக வந்துடுச்சு. இது மூடி வச்சிடலாம், வேகட்டும்.
பார்க்கலாம் இட்லி வெந்துருச்சான்னு. பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா ஆறிடுச்சு. இந்த டைமில் எடுத்துடலாம் இட்லியெல்லாம். பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு தான் இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ இட்லி ரவை போட்டு இட்லி செஞ்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.